ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் இடையேயுள்ள கிறிஸ்தவ ஒழுக்கத்தை குறித்து நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய முதல் காரியம் என்னவென்றால், இந்த துறையில் கிறிஸ்து ஏதோ ஒரு புத்தம் புதிதான ஒரு ஒழுக்கத்தை போதிக்கும்படியாக வரவில்லை. புதிய ஏற்பாட்டின் பொற்கொள்கையானது, மற்றவர்கள் உங்களுக்கு செய்ய விரும்புவதை நீங்களும் மற்றவர்களுக்கு செய்யுங்கள். எல்லோரும் தங்களுடைய ஆழ்மனதில் இதுதான் எப்பொழுதும் சரி என்று நினைப்பவைகளின் சுருக்கமாயிருக்கிறது. உண்மையான சிறந்த அறநெறி ஆசிரியர்கள் ஒருவரும் புதிதான ஒழுக்கங்களை ஒருபோதும் அறிமுகப்படுத்தவில்லை. குள்ளநரிகளும் பித்து பிடித்தவர்களும் தான் அப்படி செய்தார்கள். டாக்டர் ஜான்சன் சொன்னதைப் போல, மனிதர்கள் அறிவுறுத்தப்பட வேண்டியதை விட அதிகம் நினைவுபடுத்தப்பட வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு ஒழுக்க ஆசிரியரின் உண்மையான வேலையும் எதுவென்றால், நாம் தவிர்க்க நினைக்கிற பழைய எளிமையான கோட்பாடுகளுக்கு நம்மை மீண்டும் மீண்டும் கொண்டு வருவதுதான். ஒரு குதிரையை மீண்டும் மீண்டும் அது தாண்ட மறுக்கிற அந்த வேலிக்கு அழைத்து வருவது போலவும், ஒரு குழந்தையை தான் படிக்க விரும்பாத ஒரு பாடத்தின் சிறு பகுதிக்கு மீண்டும் மீண்டும் அழைத்து வருவது போன்றதும் தான் இது. நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டிய இரண்டாவது காரியம் என்னவென்றால், ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே மற்றவர்கள் உங்களுக்கு செய்ய விரும்புவதை நீங்களும் மற்றவர்களுக்கு செய்யுங்கள் என்ற கொள்கையை நடைமுறைப்படுத்தும்படியாக ஒரு விரிவான அரசியல் திட்டத்தை கிறிஸ்தவம் ஏற்படுத்தவில்லை. அப்படி ஏற்படுத்தியதாக தன்னை அது காண்பித்துக் கொள்ளவும் இல்லை என்பதாகும். அதனால் அப்படி செய்திருக்கவும் முடியாது. அது எல்லா காலங்களிலும் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் கொடுக்கப்பட்டது. மேலும் ஒரு இடத்துக்கோ அல்லது காலத்துக்கோ பொருந்தக்கூடிய குறிப்பிட்ட திட்டம் மற்றொரு காலத்துக்கோ இடத்துக்கோ பொருந்தாது. ஆனால் எப்படியானாலும் கிறிஸ்தவம் என்பது அவ்வாறு செயல்படுவது அல்ல. பசித்தவர்களுக்கு உணவளியுங்கள் என்று அது கூறும்போது சமையல் வகுப்புகளை அது கற்றுத்தருவதில்லை. வேதத்தை வாசிக்கும்படியாக அது சொல்லும் பொழுது அது எபிரேய பாஷையையோ அல்லது கிரேக்க பாஷையோ அல்லது ஆங்கில இலக்கணத்தையோ கற்றுத் தருவதில்லை. சாதாரண மனித கலைகளுக்கும் அறிவியலுக்கும் பதிலாகவோ அல்லது அவைகளை மாற்றியமைக்க வேண்டும் என்பதோ அதனுடைய நோக்கம் அல்ல. மாறாக அது ஒரு இயக்குநராக இருந்து அவர்கள் எல்லோருக்கும் நல்ல வேலையை அமைத்துக் கொடுத்து அவர்களுக்கு ஒரு புது வாழ்க்கையை கொடுக்கிற ஒரு ஆற்றலின் ஆதாரமாக இருக்கிறது. ஆனால் அப்படி ஆவதற்கு அவர்கள் தங்களை அதன் வசம் கீழ்ப்படுத்திக் கொள்ள வேண்டும். சபைதான் எங்களுக்கு ஒரு தலைமையை கொடுக்க வேண்டும் என்று மனிதர்கள் சொல்லுவார்கள். சரியான பார்வையில பார்க்கும்போது இது உண்மைதான். ஆனால் தவறான பார்வையில பார்க்கும்போது இது உண்மை அல்ல.
சபை என்று சொல்லும்போது கிறிஸ்தவர்களாக செயல்படுகிற அந்த முழு அமைப்பையும் தான் அவர்கள் குறிப்பிட வேண்டும். சபை தங்களுக்கு ஒரு தலைமையை வழங்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லும்போது, நல்ல திறமைகளுள்ள சில கிறிஸ்தவர்கள் பொருளாதார வல்லுநர்களாகவும் அரசியல்வாதிகளாகவும் இருக்க வேண்டும் என்றும், எல்லா பொருளாதார வல்லுநர்களும் அரசியல்வாதிகளும் கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும் என்றும், அரசியலிலும் பொருளாதாரத்திலும் அவர்கள் எடுத்துக்கொள்ளுகிற எல்லா முயற்சிகளும் மற்றவர்கள் உங்களுக்கு செய்ய விரும்புவதை நீங்களும் மற்றவர்களுக்கு செய்யுங்கள் என்பதை செயல்முறைப்படுத்தும்படியாக இயக்கப்பட வேண்டும் என்றும் கூறுகிறார்கள். அப்படி நடந்துவிட்டால், மற்றவர்களான நாமும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தால், நம்முடைய சொந்த சமூக பிரச்சினைகள் எல்லாவற்றுக்கும் கிறிஸ்தவத்தின் மூலமாக ஒரு தீர்வை வெகு சீக்கிரத்தில் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் நிச்சயமாக சபையிலிருந்து தலைமை வேண்டும் என்று அவர்கள் கேட்கும் பொழுது, பெரும்பாலான மனிதர்கள் சபை குருமார்கள் ஒரு அரசியல் திட்டத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற அர்த்தத்திலேயே கேட்கிறார்கள். அது முட்டாள்தனமானது. மத குருமார்கள் என்பவர்கள் நித்தியமாக வாழப்போகிற உயிரினங்களான நம்மை குறித்த காரியங்களை பார்த்து கொள்வதற்காக விசேஷித்த விதமாக பயிற்றுவிக்கப்பட்ட, பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட மனிதர்களாவர். ஆனால் நாம் அவர்களை பயிற்றுவிக்கப்படாத முற்றிலும் வேறுபட்ட வேலையை செய்யும்படியாக கேட்கிறோம். அந்த வேலை உண்மையில் சாமானியர்களான நாம் செய்ய வேண்டிய ஒன்றாகவும், தொழிற்சங்கவாதங்களிலும் கல்வியிலும் கிறிஸ்தவ கொள்கையின் பயன்பாடு என்பது கிறிஸ்தவ தொழிற்சங்கவாதிகளிடமிருந்தும் கிறிஸ்தவ ஆசிரியர்களிடமிருந்தும் வர வேண்டும். இது எப்படி என்றால், கிறிஸ்தவ இலக்கியம் கிறிஸ்தவ நாவலாசிரியர்களிடமிருந்தும் நாடக கலைஞர்களிடமிருந்தும் வருவது போல ஆகும். தங்களுடைய ஓய்வு நேரத்திலே ஒன்றாக கூடி நாடகங்களையும் நாவல்களையும் எழுத முயற்சிக்கிற ஒரு ஆயர்கள் குழுவிடமிருந்து அல்ல. அதே போல புதிய ஏற்பாட்டை மேலோட்டமாக பார்க்கும்போது ஒரு முழு கிறிஸ்தவ சமூகம் எப்படி இருக்கும் என்பதை குறித்த அறிகுறியை அது மிகவும் தெளிவாக கொடுக்கிறது. சொல்லப்போனால் நாம் கிரகிக்கக்கூடியதற்கும் மேலாக அது நமக்கு தருகிறது. விருந்தாளிகளாகவோ அல்லது ஒட்டுண்ணிகளாகவோ இருக்கக்கூடாது என அது நமக்கு சொல்லுகிறது. அதாவது, ஒரு மனிதன் வேலை செய்யவில்லை என்றால் அவன் சாப்பிடவும் கூடாது. ஒவ்வொருவரும் தங்களுடைய சொந்த கைகளினாலே வேலை செய்ய வேண்டும். இதற்கும் மேலாக ஒவ்வொருவருடைய வேலையும் ஏதாவது ஒரு நன்மையை உருவாக்க வேண்டும். முட்டாள்தனமான ஆடம்பரங்களை உற்பத்தி செய்வதோ அல்லது அதற்கு பின்பு அவைகளை வாங்கச் சொல்லி நம்மை வற்புறுத்தும் முட்டாள்தனமான விளம்பரங்களோ இருக்கக்கூடாது. தங்களுடைய பொருள், அறிவு, திறமைகளை குறித்து பெருமையாய் பேசுவதோ மற்றவர்களைக் காட்டிலும் தங்களை உயர்த்தி பேசிக் கொள்வதோ இருக்கவே கூடாது.
அந்த அளவு மட்டும் பார்க்கும் பொழுது ஒரு கிறிஸ்தவ சமூகம் என்பது நாம் இப்பொழுது அழைக்கிறது போல ஒரு இடதுசாரியாக இருக்கிறது. ஆனால் இன்னொரு புறம் அது நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்று எப்பொழுதும் நம்மை வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. கீழ்ப்படிதலை மற்றும் வெளிப்புறமாக காண்பிக்கக்கூடிய மரியாதையை நாம் எல்லோரும் சரியான முறையில் நியமிக்கப்பட்ட நீதிபதிகளுக்கும், பிள்ளைகள் தங்கள் பெற்றோருக்கும் மற்றும் நான் சொல்லப்போவது பலரால் மிகவும் விரும்பப்படாதவனாக இருக்கப் போகிறது என்று நான் அஞ்சுகிறேன், மனைவிகள் தங்கள் கணவன்மார்களுக்கும் காண்பிக்க வேண்டும். மூன்றாவதாக, அது ஒரு உற்சாகமுள்ள சமூகமாக இருக்க வேண்டியதாயிருக்கிறது. பாடல்களும் மகிழ்ச்சியும் நிறைந்தவைகளாயும் கவலை மற்றும் விசாரங்களை தவறு என எண்ணுவதாகவும் இருக்க வேண்டும். மரியாதைக்குரியவர்களாய் நடந்து கொள்வது என்பது கிறிஸ்தவ நற்குணங்களில் ஒன்றாகும். மேலும் மற்றவருடைய விவகாரங்களில் தலையிடும் காரியங்களை புதிய ஏற்பாடு வெறுக்கிறதாயிருக்கிறது. அப்படி ஒரு சமுதாயம் இருந்து நீங்களும் நானும் அதை பார்த்துவிட்டு வந்திருந்தால் நாம் வரும்பொழுது அதை குறித்த ஒரு விசித்திரமான உணர்வை கொண்டிருந்திருப்போம் என்று நினைக்கிறேன். அதனுடைய பொருளாதார வாழ்க்கை ஒரு மிகுந்த சமதர்மவாத கொள்கையை பின்பற்றுவதால் முற்போக்கானதாகவும், ஆனால் அதனுடைய குடும்ப வாழ்க்கையும் அதனுடைய நடத்தைக்கான நெறிமுறைகளும் பழைய பாணியை பின்பற்றுவதாகவும் இருப்பதை நாம் உணர்ந்திருப்போம். சொல்லப்போனால் சம்பிரதாயங்களும் மற்றும் பிரபுத்துவங்களும் நிறைந்தவைகளாய் இருப்பதையும் கூட காண முடியும். நம் ஒவ்வொருவருக்கும் அதில் சில சிறு பகுதிகள் பிடிக்கலாம். ஆனால் மிகச் சிலருக்கே அதை முழுமையாக பிடித்திருக்க முடியும் என்று நான் அஞ்சுகிறேன். மனித இயந்திரத்திற்கான முழு திட்டமும் கிறிஸ்தவம் என்றால் இதைத்தான் ஒருவர் எதிர்பார்க்க முடியும். நாம் எல்லோருமே அந்த முழு திட்டத்திலிருந்து வெவ்வேறு வழிகளில் விலகிவிட்டோம். மேலும் நாம் ஒவ்வொருவரும் நமக்கு ஏற்றாற்போல் அந்த அசல் திட்டத்தை மாற்றி அமைத்துக் கொண்டு அதையே உண்மையான திட்டமாக ஏற்படுத்திக் கொள்ள விரும்புகிறோம். உண்மையில் கிறிஸ்தவம் சார்ந்ததாக காணப்படுகிற எந்த காரியத்திலும் நீங்கள் இதை மீண்டும் மீண்டும் பார்க்க முடியும். ஒவ்வொருவரும் அதில் சிறு சிறு பகுதிகளில் ஈர்க்கப்பட்டு தங்களுக்கு பிடித்த பகுதிகளை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்றவைகளை விட்டுவிடுகிறார்கள். அதனால்தான் நம்மால் இதில் அதிகமாக முன்னேற முடியவில்லை. மேலும் இதனால்தான் இதற்கு முற்றிலும் எதிரான காரியங்களுக்காக போராடுகிற மனிதர்கள் தாங்கள் கிறிஸ்தவத்துக்காக போராடுவதாகவும் சொல்லிக்கொள்ள முடிகிறது. இன்னொரு விஷயத்தை சொல்லுகிறேன். பண்டைய காலத்து புறஜாதிகளான கிரேக்கர்களும் பழைய ஏற்பாட்டு யூதர்களும் இடைக்காலத்தில் வாழ்ந்த பெரிய கிறிஸ்தவ போதவர்களும் நமக்கு தந்த ஒரு சிறு துண்டு ஆலோசனை இருக்கிறது. அதற்கு இந்த நவீன காலத்து பொருளாதார அமைப்பு அறவே கீழ்ப்படியவில்லை. இந்த மனிதர்கள் யாவரும் பணத்தை வட்டிக்கு கொடுக்கக்கூடாது என்று நமக்கு கூறினர். ஆனால் வட்டிக்கு பணம் தருவது, நாம் முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட் என்று அழைக்கிறோமே, அதுதான் நம்முடைய முழு அமைப்பின் அடித்தளமாக இருக்கிறது. இப்போது நாம் செய்வது முற்றிலும் தவறு என்று அது குறிப்பிடவில்லை எனலாம்.
மோசே, அரிஸ்டாட்டில் மற்றும் அந்த கிறிஸ்தவர்கள் எல்லாரும் வட்டிக்கு கொடுப்பதை தடை செய்தபோது ஒரு தனிப்பட்ட மனிதர் தன் பணத்தை கந்து வட்டி கொடுப்பதை குறித்துதான் இந்த ஆலோசனையை திணித்தார்களே தவிர கூட்டு பங்கு நிறுவனங்களை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆதலால் அவர்கள் சொன்னவற்றை குறித்து நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை என்று சில மனிதர்கள் சொல்லுவார்கள். என்னால் ஒரு முடிவுக்கு வர முடியாத ஒரு கேள்வியாய் அது இருக்கிறது. நான் ஒரு பொருளாதார வல்லுநர் அல்ல. நாம் இப்பொழுது இருக்கின்ற இந்த நிலைக்கு காரணம் இந்த முதலீடு அமைப்புதானா என்று எனக்கு சுத்தமாக தெரியாது. இந்த இடத்தில்தான் நமக்கு ஒரு கிறிஸ்தவ பொருளாதார வல்லுநர் தேவைப்படுகிறார். ஆனால் நாம் நம்முடைய முழு வாழ்க்கையின் அடித்தளமாக அமைத்து கொண்ட அந்த முக்கியமான காரியத்துக்கே கண்டனம் தெரிவிப்பதில் ஒன்றுபட்ட அல்லது துவக்கத்தில் அப்படியாக தோன்றின அந்த மூன்று மாபெரும் நாகரீகங்களை குறித்து நான் உங்களுக்கு சொல்லாமல் இருந்திருந்தால் நான் நேர்மையானவனாக இருக்க முடியாது. இன்னும் ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். ஒவ்வொரு மனிதனும் வேலை செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுகிற புதிய ஏற்பாட்டில் உள்ள அந்த பகுதி அதற்கு ஒரு காரணத்தையும் தருகிறது. என்னவென்றால், தேவை உள்ளவர்களுக்கு கொடுக்கும்படியாக சிலவற்றை அவர்கள் வைத்திருக்க வேண்டும் என்பதுதான். சமூக சேவை, அதாவது ஏழைகளுக்கு கொடுப்பது கிறிஸ்தவ ஒழுக்கத்தின் ஒரு முக்கியமான பகுதியாகும். நமக்கு பயமுண்டாக்கக்கூடிய உவமையான செம்மறியாடுகள் மற்றும் வெள்ளாடுகளின் உவமையில் இதை மையமாக வைத்துதான் எல்லா காரியங்களும் மாறுதலாக முடிகின்றன. சமீப நாட்களில் சில மனிதர்கள் சமூக சேவை என்பது தேவையே இல்லை என்றும், ஏழைகளுக்கு கொடுப்பதற்கு பதிலாக கொடுப்பதற்கு ஏழைகளே இல்லாத ஒரு சமுதாயத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்றும் சொல்லுகிறார்கள். அப்படி ஒரு வகையான சமுதாயத்தை உருவாக்குவது என்று அவர்கள் சொல்லுவது சரியானதாக இருக்கலாம். ஆனால் அதன் விளைவாக யாராவது ஒருவர் அப்படி ஒரு சமுதாயம் உருவாகும் வரைக்கும் நாம் கொடுப்பதை நிறுத்திக் கொள்ளலாம் என்று நினைப்பாரானால் பின்னர் அவர் எல்லா கிறிஸ்தவ ஒழுக்கத்திலிருந்தும் வழி விலகி விடுகிறார். நாம் மற்றவர்களுக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்கிற அந்த அளவை குறித்து எவரும் ஒரு முடிவுக்கு வர முடியும் என்ற நம்பிக்கை எனக்கில்லை. இந்த காரியத்தில் இருக்கக்கூடிய ஒரே பாதுகாப்பான விதி என்னவென்றால், நாம் மிச்சம் பிடிப்பதற்கும் மேலாக நாம் கொடுக்க வேண்டும் என்பதே. வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமானால், நம்முடைய வசதிகள், ஆடம்பரங்கள், பொழுதுபோக்குகள் ஆகியவைகளுக்கான நம்முடைய செலவு நம்மை போல அதே வருமானம் கொண்ட மற்றவர்களுக்கு நிகரான தரத்தில் இருக்கும் என்றால், அநேகமாக நாம் மிகவும் குறைவாகவே மற்றவர்களுக்கு கொடுக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ளலாம். நம்முடைய சமூக சேவைகள் நம்மை கிள்ளவோ அல்லது கட்டுப்படுத்தவோ இல்லை என்றால் நாம் மிகவும் குறைவாகத்தான் கொடுக்கிறோம் என்றே நான் கூறுவேன். நாம் விருப்பப்பட்டு செய்ய வேண்டும் என நினைத்தும் நம்முடைய தான தர்மங்களின் செலவுகள் இடம் கொடாததால் செய்ய முடியாத காரியங்கள் இருக்க வேண்டும்.
இப்பொழுது நான் பேசிக்கொண்டிருப்பது சாதாரணமாக எல்லாரும் தொண்டுகள் என்று கூறுகிற சமூக சேவையை குறித்தே. சில குறிப்பிட்ட சூழல்களில் துன்பத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சொந்த உறவினர்கள், நண்பர்கள், அண்டை வீட்டார் அல்லது பணியாளர்களை தேவன் நம்முடைய கவனத்திற்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்தும்போது அது இன்னும் அதிகமான தேவைகளை முன்வைக்கலாம். அது உங்களை முடக்கி உங்களுடைய சொந்த நிலைக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடியதாக கூட இருக்கலாம். நம்மில் பலருக்கு மற்றவர்களுக்கு உதவுவதற்கு ஒரு பெரிய தடையாக இருப்பது நம்முடைய ஆடம்பரமான வாழ்க்கையோ பண ஆசையோ அல்ல. மாறாக நம்முடைய பயம்தான் தடையாக இருக்கிறது. பாதுகாப்பற்ற ஒரு நிலையின் பயம். பெரும்பாலான சமயங்களில் நாம் இதை ஒரு சோதனையாகவே அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். சில நேரங்களில் நம்முடைய பெருமை கூட நம்முடைய சமூக சேவைக்கு தடையாக இருக்கலாம். நம்முடைய பகட்டான, உதாரணத்திற்காக ஹோட்டலில் அதிக டிப்ஸ் வைப்பது, விருந்தாளிகளை கவனிப்பது போன்றவற்றில் அதிகம் செலவிடவும், உண்மையில் தேவையுள்ளவர்களுக்கு உதவி செய்வதற்கு குறைவாக செலவு செய்யவும் நாம் தூண்டப்படக்கூடும். இப்பொழுது நான் முடிக்கும் முன்பாக இந்த பகுதி அதை வாசித்தவர்களை எந்த வகையில் பாதித்திருக்கிறது என்று துணிகரமான ஒரு யூகத்தை கொடுக்கப் போகிறேன். என்னுடைய யூகம் என்னவென்றால், தங்களுடைய திசையில் செல்லாமல் போனதற்காக மிகவும் கோபமாக இருக்கிற சில இடதுசாரி மனிதர்கள் இங்கு இருக்கிறார்கள். மேலும் இதற்கு எதிர்மறையான வகையில் சில மனிதர்கள் இந்த காரியம் மிகவும் மிஞ்சி போய்விட்டது என்று சொல்லி கோபமாக இருக்கிறார்கள். அப்படியானால் அது நம்மை ஒரு கிறிஸ்தவ சமுதாயத்தை ஏற்படுத்துவதற்கான வரைபடத்தை வரைவதில் இருக்கிற அந்த மறைவான தடைக்கு நேரெதிராக நிறுத்துகிறது. நம்மில் பலர் உண்மையில் இந்த பாடத்தை கிறிஸ்தவம் என்ன சொல்லுகிறது என்று கண்டுபிடிக்கும்படியாக அணுகவில்லை. மாறாக நாம் நம்முடைய கட்சியின் கொள்கைகளுக்கும் பார்வைகளுக்கும் ஆதரவாக கிறிஸ்தவம் ஏதேனும் சொல்லுகிறதா என்று தெரிந்து கொள்ளும் நோக்கத்தோடு தான் அதை அணுகுகிறோம். நமக்கு ஒரு எஜமான் அல்லது ஒரு நீதிபதியின் பதவியை வழங்கக்கூடிய ஒரு கூட்டாளியை நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். நானும் அதே போலத்தான். நான் விட்டுவிட வேண்டும் என்று நினைத்த சில சிறு பாகங்கள் இந்த பகுதியில் உண்டு. அதனால்தான் நாம் எதை குறித்து பேசினாலும் நாம் இன்னும் சற்று தொலைவு, இன்னும் நீண்ட தூரம் செல்லவில்லை என்றால் அப்படிப்பட்ட பேச்சுக்களினால் ஒன்றும் கிடைக்கப் போவதில்லை. ஒரு கிறிஸ்தவ சமுதாயம் என்பது நம்மில் அநேகர் விரும்பி வேண்டினால் ஒழிய வரப்போவதில்லை. மேலும் நாம் முழுக்க ஒரு கிறிஸ்தவனாக மாறும் வரையில் அது வேண்டும் என நாம் விரும்பப் போவதும் இல்லை. மற்றவர்கள் உங்களுக்கு செய்ய விரும்புவதை நீங்களும் மற்றவர்களுக்கு செய்யுங்கள் என்பதை நான் திரும்ப திரும்பச் சொல்லி என் முகம் கருக்கும் அளவிற்கு தொண்டை கிழிய கத்தினாலும், நான் உண்மையாக பிறரை என்னைப் போல நேசிக்கவில்லை என்றால் என்னால் அதை செயல்படுத்த முடியாது. நான் தேவனை நேசிக்க கற்றுக்கொள்ளும் வரையில் என்னால் பிறனை நேசிக்க கற்றுக்கொள்ள முடியாது. நான் தேவனுக்கு கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளும் வரையில் என்னால் அவரை நேசிக்க கற்றுக்கொள்ள முடியாது.
ஆதலால் நான் உங்களுக்கு எச்சரித்தது போலவே நாம் மிக உள்ளான சில காரியங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அதாவது சமூக காரியங்களிலிருந்து மதம் சம்பந்தமான காரியங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் சுற்றி வளைத்து செல்லுகிற நீண்ட பாதைதான் நம் வீட்டிற்கு பரலோகம் சென்றடையக்கூடிய குறுக்கு பாதையாய் இருக்கிறது.